ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. தொடர் முற்றுகை போராட்டத்துடன் உண்ணாவிரதத்தையும் கையில் எடுத்த இடைநிலை ஆசிரியர்கள், சம வேலைக்கு சம ஊதியம் கோரி இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து போராடிட்டு வராங்க. அந்த வகையில் கடந்த 19ஆம் தேதியில் இருந்து இடைநிலை ஆசிரியர்கள் தொடர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பேராசிரியர் அன்பழகனார் கல்வி வளாகத்தை முற்றுகையிடுவதும் அவர்கள் போலீசார் கைது செய்வதும் நிலைமையை நீடித்து வருதுங்க. அதன்படி நாலாவது நாளாக இடைநிலை ஆசிரியர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவ்வாறு ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து பஸ்ஸில் ஏற்றி மண்டபத்தில் அடைத்து பின்னர் விடுதலையும் செஞ்சாங்க. இது தொடர்ந்து கொண்டே செல்லுதுங்க. இவர்கள் ஏன் போராட்டத்தை நடத்துகிறாங்க? ஸோ இவர்களுக்கு ஈக்குவலாக பணியில் அமர்ந்தவங்களுக்கு மட்டும் சம்பளம் அதிகமாக இருக்குது, எங்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியத்தை வழங்குங்க அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. இந்த நிலையில் கைது செய்ய ஆசிரியர்கள் அங்கங்கே சமூக நலக்கூடத்தில் வைக்கப்பட்டிருந்தனர். தொடர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டும் அரசு தரப்பில் பேச்சுவார்த்தைக்கு இதுவரை அழைப்பும் இல்லாததால் முற்றுகை போராட்டத்தில் கைதான ஆசிரியர்கள் சமூக நலக்கூட்டத்தில் உண்ணாவிரத போராட்டத்தையும் கையில் எடுத்தனர். இதனால் ஆசிரியர்கள் மயங்கி கீழே விழுந்ததை பார்க்க முடிந்தது. இதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமையும் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தை தொடர்ந்தார்கள். ஸோ அரசு தொடர்ந்து பேசாமல் இருந்தால் மற்ற ஆசிரியர் சங்கங்களும் அவர்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தருவாங்க அப்படின்றதை எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, TET ஆசிரியர்களுடைய 400 பேருக்கு உண்டான பணி நியமனத்தை ஒரு இறுதி தீர்ப்பு விரைவில் வழங்க இருக்குங்க. ஸோ அந்த 400 ஆசிரியர்களுடைய இறுதி கட்ட தீர்ப்பும் அதி விரைவில் வெளியிட போகிறாங்க. ஸோ வரும் பிப்ரவரி 25 இல்லைனா 27 தேதிக்கு இந்த தீர்ப்புகள் வெளியிட போகிறாங்க. அதில் 400 ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் வழங்கியிருக்காங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான அனைத்து வகையான செய்திகளையுமே நீங்கள் உடனுக்குடன் பெற விரும்பினால் நம்ம சேனலில் இணைந்திருங்கள். UGTRB ரிசல்ட்டை நாம் விரைவில் எதிர்பார்க்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.